சின்ன வயசுல இருந்தே கோலத்து மேல ரொம்ப ஆசை. அதனால எங்க அம்மா போடும்போது பார்த்து பார்த்து போடுவேன். எங்க அம்மா ரொம்ப அழகா போடுவாங்க. சாவி தம்பிராசுங்கிறவர் அவர் இருபது இருபத்தஞ்சு வருஷமா கோலத்துல ஆராய்ச்சி பண்ணி சரிகம பதனின்னு ஏழு சுரத்துக்கு உண்டான கோலத்தை கண்டுபிடிச்சிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது கார்த்திகை மாசம், கார்த்திகைக்கு முன்னால மீனாட்சி கோவில்ல வந்து அஞ்சு புள்ளி அஞ்சு வரிசையில லட்சக்கணக்கான கோலத்தை ஃப்ரீயா சொல்லி கொடுத்தார். அதுல நானும் வந்து கத்துட்டேன். அப்ப அவர் வந்து ஒரு புள்ளி வச்சு, புள்ளிங்கிறது சிவம், அதை சுத்தி வர்ற கோடுங்கிறது ரவுண்டு போட்டோம்னா அது வந்து சக்தி. ஆக சிவனும் சக்தியும் சேர்ந்ததுதான் பிரணவம். கோலத்தை வந்து தியானம் பண்றதுக்கு சமமா தான் சொல்லுவார் சார். அதுலயும் அந்த ஒரு லட்சம் புள்ளி வச்சு ஒரே கோடுல போடுற கோலத்தை ரெண்டாயிரத்தி மூணுல எங்களுக்கு அது இருபத்தஞ்சாவது வருஷம் கோலம் போட்டு, அதனால நர்த்தன விநாயகர் சுவாமி சந்திக்குள்ள நுழையும் போது இடது பக்கம் இருக்கிற நர்த்தன விநாயகர்ல ஆரம்பிச்சு எழுபத்தஞ்சுக்கு எழுபத்தஞ்சு புள்ளிய அதுபோல பன்னெண்டு கட்டம், அதையும் அதையும் சேர்க்கறதுக்கு பதினோரு புள்ளி வருஷ கோலம் அது போல போட்டோம். அந்த பிள்ளையார்ல இருந்து பிரதோஷ பிரகாரம் சுத்தி வந்து நவகிரகத்துக்கு பக்கத்துல இருக்கிற முருகன் வரைக்கும் வரும். அப்ப அந்த புள்ளி வந்து ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி சொச்ச புள்ளி வந்தது. நாங்க அத பத்து நாள் கணக்கு போட்டோம் போடலாம் அப்படின்னு. ஆனா ஆறே நாள்ல எங்களுக்கே அது ஆச்சரியம். இந்த சரிகம பதனி அந்த ஏழு சொரத்தை வச்சே தான் நாங்க இவ்வளவு கோலமும் போடுறோம். அதுதான் அதுல இருக்கிற விசேஷம். எண்பத்தி ஒண்ணுல ஆரம்பத்துல திருப்பதியில பெயிண்ட் கோலம் போட்டவங்க நாங்க தான். எங்க சுழி கோலம் அங்க இன்னும் இருக்கு. நாங்க முதல்ல போட்டது இது வரைக்கும் முன்னூத்தி ஐம்பது கோவில் வரைக்கும் நாங்க போட்டிருக்கோம் எங்க குரூப்ல. இதுல முப்பத்தொன்பது வருஷம் சர்வீஸ் ஆச்சு. கோலம் கோவில் கோவிலா போய் கோலம் போடுறது, கோவில்களுக்கே சேவை செய்யணும்னு இன்னும் நினைக்கிறேன்.
இந்த கோலம் எனக்கு ஏன் பிடிச்சதுன்னா, நிறைய சர்வீஸ் பண்றாங்க, இது யாருமே பண்றாங்கங்கிறது தெரியாது வெளியில. ஸோ இந்த ஃபீல்ட்ல வரணும்னு ஆசைப்பட்டேன். நியர்லி ஒரு சிக்ஸ் டு செவன் இயர்ஸா அதெல்லாம் போட்டுட்டு இருக்கேன். நான் பன்னெண்டு ஊருக்கு போயிருக்கேன். பனையப்பட்டி, பள்ளத்தூர், பிள்ளையார்பட்டியில ஒரு கோயில்னு எடுத்தாங்கன்னா ஃபார்ட்டி ஒரு நாற்பது கோலம் கிட்ட நாங்க போட்டிருக்கோம். அதுல முக்கியமா பார்த்தோம்னா இப்ப வைரவன்பட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு. அங்க நூறு புள்ளி வச்சு ஒரு கோலம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்.